ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ஆஃபர் போடலான் இருக்கேன். என்ன மாதிரி ஆஃபர்னால், பை ஒன் கெட் ஒன் அப்படிங்கிற அந்த ஆஃபர் வந்து அதெல்லாம் பழசு. பை டூ கெட் ஃபோர் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து புதுசாக ஒன்று வந்து லான்ச் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான் இருக்கேன்னா, நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஜூஸ் ஐட்டங்கள் மட்டும்தான் வந்து நம்ம இப்போதைக்கு சேல் பண்ணாமே இருக்கோம். ஏன் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எப்படி சேல் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு தென் நம்ம அடுத்தது வந்து பை பண்ணிக்கலாங்கிறதுக்காக அதெல்லாமே ஒரு சில வச்சுருக்கோம். பட் அதெல்லாமே நம்மளோட ஸ்டோரேஜ் ரூமில் இருக்குது. தென் அதெல்லாத்தையும் இப்போ கொண்டு வந்து வரிசையாக வந்து அரேஞ்ச் பண்ணணும். இவனுங்க வேறு ப்ராடக்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் போடுறோம், பே பண்ணி ஆர்டர் போடுறோம். ஆனால் அவனுங்க வந்து ரோட்லேயே போட்டு போட்டு போயிடுறானுங்க. கொஞ்சமாவது உள்ளே வச்சுட்டு போனால், அப்படி இல்லாட்டி ஒரு இன்ஃபார்ம் பண்ணால் நம்மளாவது போய் அதை கலெக்ட் பண்ணிக்கலாம். இவனுங்க பாட்டு கண்ட இடத்துல போட்டு போயிடுறாங்க. நம்ம உள்ள கடையை பார்க்குறதா, இல்லை கடையில் போட்டிருக்க அந்த குப்பையை பார்க்குறதா, இல்லை கரெக்டாக ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதா, எதை தான் நம்ம பண்ணுறது? ஓகே, இந்த ஜெல்லி ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம். பட் இதை வந்து நான் வந்து த்ரீ பாயிண்ட் டூ டாலர் அந்த ரேஞ்சுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதோட டாலர் ரேட் வந்து கம்மி தான், zero point three four something தான் இருந்துச்சு. பட் இது ஒன்று நம்ம சேல் பண்ணாலே கிட்டத்தட்ட டூ டாலர்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து கேதர் பண்ணிடலாம். சரி, ஓகே, இப்போ வந்து கடையை வந்து ஓப்பன் பண்ணிடலாம் guys. So day four completed guys. So next level கடையை எப்படி க்ரோத் பண்ணுறதுங்கிறதுக்கான டிப்ஸை பற்றி நாம் இப்போ இங்கே பார்க்கலாம். ஸோ அந்த ஆட்ஸ் பார்த்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக ஒரு சின்ன டெஸ்ட் கூட நம்மளுக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம கடையோட க்ரோத்துக்காக எப்படி எப்படிலாம் வந்து முன்னேறணுங்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். ஸோ ஓகே, இப்போ வந்து என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரேக் ஃபுல்லாக வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஜெல்லு எப்படி சேல் ஆகுறங்கிறத பொறுத்து தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூஸ் பண்ணவே முடியும். சரி, okay, three point two four டாலரா? ஓகேக்கா, உனக்கு என்ன one point seven six change, இந்தா வாங்கிக்கோ. முதல் கஸ்டமர் ஒரு நல்ல பெண்மணி. ஓகேக்கா, நீ நல்லா இரு. ஓகே, டேய் கொரியன் பாய், இப்போ தானடா உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்துட்டியா? சரி ஓகே, அப்புறம் என்ன உங்கள் நாட்டை விட்டு இங்கே வந்துட்ட? அக்கா ஜிம்மக்கா, உன்னை தேடிட்டே இருந்தேன். நல்ல வேலைக்கா வந்த. தம்பிக்கு பார்த்து எதாவது போட்டு போக்கா. போன வாட்டி வந்து ஜிம்முக்கான ஒர்க் அவுட் சொல்லித்தரேன்னு சொன்னேன், ஆனால் எங்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி நீ பாட்டு போயிட்ட. நான் போ, நான் ஜான்விக் கிட்டேயாவது பேசுகிறேன். ப்ரோ என்ன ப்ரோ, நானும் என்ன டீமு என்ன மேட்ச்னே தெரில, நீயும் வந்து ட்ரெய்லரை பற்றி சொல்லுவ சொல்லுவ, நானும் பார்த்துட்டே இருக்கேன், எதுவும் சொல்ல மாட்ற. வாங்கிட்டு வாங்கிட்டு போகிற ப்ராடக்டை ட்ரெய்லரை பற்றி கேட்டால் ஓடிடுவியே. சரி போ. இவன் ஒரு செவிடன், நான் என்ன பேசினாலும் இவன் கேட்கவே மாட்டான். எப்போ பார்த்தாலும் சாங் மட்டுமே தான் கேட்டுட்ருப்பான். ஏண்டா நான் இங்கே ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கேனே, என்னைய பார்ப்பியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா டே போ.
ஓகே, என்னக்கா உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்? Okay, one point seven six டாலரா? Okay, change கொடுத்தாச்சு மக்களே. இவன் ஏன் யோசிச்சுட்டே இருக்கான்? என்னடா இது, தன் ஃபோன்லாம் வெளியே போய் பேசுகிறா சாமி டேய். தயவு செஞ்சு ப்ராடக்ட்ஸ் வாங்க வந்தால் அதை வாங்கிட்டு பில் போட்டு வெளியே போ. அடுத்த கஸ்டமர்ஸுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காதீங்க, ஓகேவா? நீங்களாவது அந்த ஜாமை கரெக்டாக வாங்குவீங்களா? ஓகே, எப்படியும் அந்த ஜெல்லி வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேடா, எப்படியோ ஆர்டர் பண்ணது வந்து முடிஞ்சிருச்சு. மோஸ்ட்லி இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா வந்து ஸ்கின்லாம் நல்லா பிரைட் ஆகும் அண்ட் க்ளோ ஆகும். ஓகேக்கா, எல்லா ப்ராடக்ட்டும் நீயே வாங்கிட்டு போயிட்டியா? ஓகே, சூப்பர் கைஸ், வாங்கி வச்ச எல்லாமே வந்து நல்லபடியாக சேல் ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒருத்தன் மட்டும் இன்னும் நம்ம கடைக்குள்ளேருந்து ஃபோன் பேசிகிட்டே இருக்கான். பேசாமல் இவனுக்கு ஒரு நாலஞ்சு ஃபைனை போட்டு விட்டால் தான் சரிப்பட்டு வரும். ஃபோன் பேசினது மட்டும் இல்லாமல் திமிரை பார்த்தியா, அங்கங்கே அவன் பாட்டு குப்பையெல்லாம் போட்டு அவன் பாட்டு நின்றுட்டுருக்கான். ஏன்டா டேய், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? எத்தனை வாட்டரா நான் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் வெளியெல்லாம் போடுறது? டஸ்ட்பின் வெளியே தான் இருக்குது, வெளியே போடுங்கடான்னு சொன்னாலும் இவனும் கேட்கவும் மாட்றானுங்க. அங்கே பாரு, அடுத்தடுத்து எல்லாம் உள்ளே வந்துகிட்டே இருப்பானுங்க. இவனை வேறு முதல்ல அங்கே பாரு, ஜூஸ் எடுக்காதடா எடுக்காதான்னு சொன்னால் கேட்குறானா? குடிச்சிட்டு குடிச்சிட்டு இங்கேயே போட்டுறான். குடிங்கடா, வெளியே போய் குடிங்கடா, உங்களுக்காடா நான் கடையை கட்டி விட்டுட்ருக்கேன். ஏன்டா டே, ஏன் இப்படி பண்ணுறீங்க? சரி போ, போய் தொலை. சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, இப்போ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து மறுபடியும் நம்ம வந்து ஆர்டர் போட போகிறோம். எல்லா ப்ராடக்ட்டையும் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் லைன் ஆர்டர் போடணும். ஓகே, ஆப்பிள் ஆர்டர் போடலாமா? இப்போதைக்கு ஆப்பிள் வேணாம். வேறு என்ன பண்ணலாம்? ட்ரீம் டீயை வந்து ஆர்டர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில், வேறு என்ன இருக்குது? லிட்டில், ஓகே, வேறு என்ன ஐட்டம்? பீனட் பட்டர் இருக்குது. ஓகே, ஒண்டர் ஒண்டர் ப்ரெட்டா? ஓகே, அதெல்லாம் அந்த ஜிம் அக்கா வந்துச்சுன்னா அதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம நிறையா வாங்கி வைக்கணும். அப்படி வாங்கி வச்சா மட்டும்தான் வந்து நிறையா கஸ்டமர்ஸை வந்து நம்ம கவர் பண்ணவே முடியும். ஸோ ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட்டு நான் இப்போ என்னென்ன பண்ண போகிறேன்னா, ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட்ஸை வந்து ஆர்டர் போடலான்னு இருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ப்ராடக்ட்டை தேடிட்டு இருக்கேன். அது மட்டும் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. அது கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை நான் ஆர்டர் போட்டுருவேன். ஏன்னா ஆல்ரெடி நான் இதை வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ then என்ன ஆர்டர் பண்ணலாம்? Canish sugar. Okay, Canish sugar வந்து நல்ல ப்ராடக்ட் தான். பட் ஆனால் இவனுக்கு வந்து வாங்குவானுங்களா? ஆனால் என்ன வாங்கி வச்சாலும் காலியாயிருதான், அது வேறு விஷயம். Then next என்ன பார்க்கலான்னா, முதல்ல அந்த ரேக் வந்து கொஞ்சம் நான் அதிகமாக ஃபில் பண்ணி வைக்கணும். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன ப்ராடக்ட்டை வாங்கி வச்சாலுமே டக்கு டக்குன்னு சேல் ஆகிடுது. ஸோ இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து கடையோட அந்த வசதிகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸ் வாங்கி வைக்க முடியும். ஸோ then என்னென்னா சன்ஃப்ளவர் ஆயில், இதுதான் கண்டிப்பாக நிறையவே சேல் ஆகுது. ஏன்னா வாங்கி வச்சா நான் மேக்ஸிமம் வரவெல்லாம் ஒன்று ரெண்டாச்சும் வாங்கிட்டு போயிடுறான். இன்னும் இந்த ப்ரெட்டும் அப்புறம் ஜாமும் வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. தென் இந்த வாட்டி நான் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும் தான் எனக்கு தெரியும்.
சரி ஓகே, தென் ஆர்டர் போட்டாச்சு. இனி எல்லாமே உள்ளே வந்துருச்சு கைஸ். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுக்கிறோம், சும்மா துவம்சம் பண்ணுறோம். சார் காஷ்மீர் ஆப்பிள் என்ன காஷ்மீர் ஆப்பிள், நம்ம ஆப்பிளை சாப்பிட்டு பாருங்கள். சும்மா உங்கள் தலையில இருந்து கால் வரையும் எல்லா சைடும் சும்மா ஆப்பிள் மாதிரி பல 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 பலன்னு இருக்கும். Then next என்னென்னா ப்ரெட்டு. ஸோ காய்ஸ், ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து சுத்த பால், சுத்தமான ஒரு முட்டை, சுத்தமான ஒரு ப்ரெட்டு. இதை நீங்கள் ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா போதும். இதில் மட்டும் சும்மா எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது தெரியுமா? சும்மா ஒரு சிங்கிள் ப்ரெட்டை மட்டும் நீங்கள் அந்த பீனட்டோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே வந்து ஒரு thirty to forty gram protein வந்து சிங்கிள் ப்ரெட்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கடை தான் சார் நம்மளோட கடை. எங்கே அடுத்த நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்னது? முதல்ல இதை வந்து டஸ்ட்பினில் போடணும். ரைட்டு, போட்டாச்சு. இது என்னது? Golden grain. Okay, இதையும் கொண்டு வந்து வச்சாச்சு. ப்ரோ கொஞ்சம் நான் வந்தீங்கன்னா அடுக்கிடுவேன். ஆ, இப்போ உனக்கு வேணுங்கிறத போய் எடுத்துக்கோ போ. அண்ணன் போய் அந்த குப்பையில் போட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு கைஸ், இதை பற்றி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், அந்த சுகர் ஐட்டம் நினைக்கிறது. ஆமாம், அதே தான், கெயின் சுகர். ஓகே, இந்த சுகர் போய் எவனுக்கு வேணுமோ போய் எல்லாத்தையும் போய் எடுத்துக்கோ. கண்ணாடி நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாம் வந்து லைனாக நின்ட்டாங்க. பாரு, ஹேண்ட்பேக்கை வச்சுட்டாங்க, ஆப்பிளை வச்சுட்டாங்க. Five point six zero dollar. Okay, உனக்கு சேஞ்ச் கொடுக்கணுமா? ஓகேக்கா, நான் சொன்னதை கேட்டேன். இந்த ஆப்பிளை சாப்பிட்டு போ. நெக்ஸ்ட்டு நீ எப்படி இருக்கன்னு மட்டும் பாரு, பயங்கரமாக இருவ. ஜான்விக் எங்கே காணும்? தலைவன் நேரம் வர நேரம் ஆச்சு, ஆனால் தலைவன் ஆளையே காணும். நான் போலீஸ்னா முதல்ல உன் பின்னாடி வரான் பார்த்தியா ஒருத்தன், அவன் போட்டிருக்க நகையெல்லாம் திருட்டு நகை மாதிரியே இருக்குது. அவனை நீ முதல்ல என்னன்னு கேளு. சார், நம்ம ப்ரெட்டை வாங்கிட்டீங்க, நீங்கள் எத்தனை திருடனை ஈஸியாக உடச்சி உடச்சி பிடிக்க போகிறீங்கன்னு மட்டும் பாருங்கள். எல்லாம் நம்ம ப்ரெட்டோட மகிமை தான் சார். ஓகே, உனக்கு சுகர் ஆல்ரெடி, உனக்கு சுகரு, உனக்கு எதுக்கு சுகரு? ஏன்டா டேய் ப்ரோ, ஜான்விக் ப்ரோ, இப்போயாவது அந்த ட்ரெய்லரை பற்றி சொல்லுவீங்களா மாட்டிங்களா? எப்படி அந்த ஃபஸ்ட்டு நாலு பார்ட்டு அதுக்கு வந்து உலக அளவில் ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் நீங்கள் என்னடானா அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேறீங்க. போயிட்டீங்களா ப்ரோ? உங்களை நான் எங்கேயோ பார்த்துக்கிறேன் ப்ரோ. ப்ரோ நீங்கள் அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வருவது தானே? அவரே தான் போயிட்டார். இவன் ஒரு செவிடன், நான் பேசுகிறது கேட்கவும் மாட்டான். டேய் தயவு செஞ்சு நான் பேசுகிறது கேள்றா, நீயாவது கேள்றா, குப்பை போடாமல் போடா ப்ளீஸ்ரா. டேய் இனி வேறு உள்ளே போய் பார்க்கணும், எதை எதை எங்கெங்கே போட்டிருக்கானுங்கன்னு எனக்கு தெரில. பார் சொல்லி வாய முடியல, இவனுங்களை எதை வச்சு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரில. இப்போ தான் சொன்னேன், வெளியே இருந்து எங்கேயோ வாங்கிட்டு வரானுங்க, உள்ளே குப்பையை போட்டு வெளியே போயிடுறானுங்க. இப்போ அடுத்த கஸ்டமர்ஸ் உள்ளே வந்து பார்த்துட்டு தேவையில்லாத கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. ஸோ அதையும் நான் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத வேலை எனக்கு இது. ஸோ காய்ஸ், ஆரஞ்சை வந்து ஃபில் பண்ணியாச்சு.
ஸோ இந்த மாதிரி தான் நான் ப்ராடக்ட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு மூணு இது மட்டும் தான் நான் ஃபில் பண்ணேன். அதுக்கடுத்து இந்த ரெண்டு இதையும் ஃபில் பண்ணிக்கலான்னு பார்த்துட்டேன். ஏன்னா எதை ஸ்டாக் வச்சாலுமே எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிடுறானுங்க. ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ வச்சுட்டு செகண்ட் ஒரு டூ வைக்கும்போது கொஞ்சம் எனக்கான ஸ்பேஸ் கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் கடையை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் இது நடக்குது. கடையை லைட்டாக ஓப்பனில் இருந்தால் விட்டால் என்னையும் தூக்கிட்டு போயிடுவானுங்க போல். எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணுறானுங்க. ஏன்டா இப்படி உங்களுக்கு? டேய், அவ்வளோ பிடிச்சிருக்கானுங்க ப்ராடக்ட்டு. சரி ஓகே, அதுவும் நல்லது தான். ஓகேடா, தூங்கி எழுந்தாச்சு. சரியான டயர்டு. நேற்று வியாபாரம் வேறு அமோகமாக போயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி என்னென்ன சேல்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஃபிஃப்டி ஃபைவ் டாலர்ஸ் கிட்ட வாங்கி போட்டிருக்கேன். ஆறாவது நாள் ஆச்சு, மணி வேறு ஒம்பது ஆச்சு. கடை ஓப்பன் பண்ணிடலாம். வேறு வேலையை க்ளோஸில் வேறு இருக்கனால தான் கூட வரமாட்றானா? அதானே பார்த்தேன், என்னடா ஒரு ஈ காக்காவை கூட காணுமேனு. பழக்க தோஷத்தில் அந்த கடையோட போர்டை மாற்ற மறந்துட்டேன் கைஸ். ஓகே, கடை ஓப்பன் செய்யப்பட்டது. ஓகே, லாக்டவுன் வேறு வரப்போகுது. யார் யார் என்னென்ன வாங்கணுமோ டக்குன்னு வாங்கிட்டு போய்க்கோங்க. அப்புறம் கடைசியில் வந்து அது பத்தலை இது பத்தலை வந்து நம்ம முன்னாடி நின்று கண்ணை கசிக்கிட்டு இருக்கக்கூடாது. வாங்கக்கா, அந்த சுகர்லாம் எப்பேற்பட்ட ப்ராடக்ட் தெரியுமா? அடிப்பாவி. ஓகே ஓகே ஓகே, நீ ஏதோ ப்ராடக்ட் கேட்குற, அந்த சோடக்கிறது அந்த மாதிரி தானே? ஓகே, I think நீ வந்து என்ன கேட்குற? Okay, I guess this item. என்ன ஐட்டம்? அடடா, ஜாமா. அது நான் நேற்றே ப்ராடக்ட் சாம்பிளுக்காக நான் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் நீ இது அதை இப்போ கேட்குறியே, இப்போ அது எங்கே இருக்கும்? ஃபஸ்ட்டு இந்த ஆர்டர் போட்ட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் ஆகட்டும். தென் நீங்கள் நாளைக்கு வாங்க மேடம், கண்டிப்பாக நான் அதை ஆர்டர் போட்டு வைக்கிறேன். ஸோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ எந்த கவலையும் பட தேவையில்ல. ப்ரோ, உனக்கு நான் ஆரஞ்சா? Okay, fifteen point double four dollars உனக்கு கொடுக்கணும். ஓகே, வாங்கிக்கோ. ஆனால் இன்னொன்று டிப்ஸு போட்டு போகணும் ப்ரோ. ஆ ஓகே, போலீஸ்கார் நீங்கள் தான் ப்ரோ கரெக்டாக இருக்கீங்க. கரெக்டாக வாங்கிட்டு கரெக்டாக போகிறீங்க. அக்கா நீ வேறு லெவலுக்கா, எத்தனை வாங்கிட்டு போகிற? Twelve point three six dollar. நீ என் ரெகுலர் கஸ்டமருக்கா, உனக்காக வந்து ஒரு ஆரஞ்சு பழம் ஃப்ரீ. ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ரோ உனக்கு என்னது? Forty point three C five two டாலரா? இவ்வளோ கொடுக்கணுமா உனக்கு? கொஞ்சம் அதிகமாக இதாக வாங்கிட்டு தான் போயேன்டா. ஏன்டா வெறும் ரெண்டு மூணு ப்ராடக்ட் எதுக்குடா வரீங்க? வா, இந்த லேடி மாதிரி இருக்கணும். ஸோ காய்ஸ், ஏழாவது நாளும் ஸ்டார்ட் ஆகி போச்சு. கடை வியாபாரம் சும்மா சூடு பிடிக்குது. ப்ரோ இது வந்து ஜான்விக்கோட தம்பி, இது ஜான்விக் பின்னாடி நிற்கிறாப்புல. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காஸ்டியூம் வந்து எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? உன்னை கேட்டால் நீ அண்ணங்கிற, அவரை கேட்டால் அவர் அண்ணங்கிறாரு. கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் இதை கண்டுபிடிக்கிறேன், யார் அண்ணன் யார் தம்பின்னு. இங்கே பாரு, அவளை பாரு, பின்னாடி பாரு. ஜூஸ் எடுத்து ஜூஸ் எடுத்து குடிச்சு குடிச்சு கீழே கீழே போட்டுட்ருக்கா. அதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. நான் வேறு இங்கே வியாபாரம் நடக்கிற இடம் எதுவும் கத்தக்கூடாதுன்னு பார்த்துட்ருக்கேன். தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கேன் நீ.
உனக்கு என்ன, உனக்கு ஜாம் தான் வேணுமா? இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து எவனுமே எடுக்க மாட்டானுங்க, இல்லாத ப்ராடக்டே தான் கேட்பீங்க. நேற்று அவளை வாங்கி வச்சேன், வாங்கிட்டு போக வேண்டியது தானே. அடுத்து இவனுக்கு ரெண்டு பேர் வேறு, இவன் அண்ணங்கிறான், அவனும் தம்பிங்கிறான். கேட்டால் வந்து உழப்பி விட்றானுங்க, நான் அண்ணன் இல்லை, இவன் தம்பி இல்லை, அப்படி இப்படின்னு உழப்புறானுங்க. பட் இவனுங்களே நான் ஒரு நாள் ஒரு நாள் கண்டுபிடிக்கிறேன். கீழே போகிறாங்க, ஒருத்தி பாரு சுருட்டி சுருட்டி உள்ளே வைக்கிறா. என்ன என்ன பண்ணுற? ஏய் தொப்பி நவுத்து, பின்னாடி அவள் ஏதோ பண்ணிகிட்ருக்கா. அநேகமாக என் ப்ராடக்ட்டை பூரா தூக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏம்மா காசு கொடுத்து வாங்குமா, நீ பாட்டு தூக்கி தூக்கி சாப்பிட்டு அப்படி இப்படின்னு போட்டு போயிட்டுருக்க. ஓ, இல்லாத ப்ராடக்ட்டை தேடுற மாதிரி அப்படியே தூக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா ரோஸ்டஸ்ஸு தனியாக இந்த சைடு வா, என்ன பண்ணிகிட்ருக்க அந்த இடத்துலன்னு ஏதோ யோசிச்சுட்ருக்க, புரியுது. இந்த சைடு வா, ஜாம் வரும், நாளைக்கு வரும். நான் முதல்ல அந்த அக்கா கொடுத்து முடிச்சிடுறேன். த்ரீ பாயிண்ட் த்ரீ டூ டாலர்ஸ்க்கா. ஓகே, அவ்வளோ சேஞ்ச் கொடுக்கணுமா? ஓகே மேடம், தோ கொடுத்துட்றேன். காய்ஸ், இந்த வாட்டியாவது அந்த ஜாம் வந்து நிறைய ஆர்டர் போட்டுடலாம், ஏன்னா அதுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகுது. ஸோ நான் சும்மா ஒரு சாம்பிள் தான் பார்த்தேன். சரி, அது அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து தேவைப்படுமா தேவைப்படாதான்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். I think அது ஜெல்லின்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே தான் கைஸ். இப்போ போய் பார்க்கலாம் அந்த ப்ராடக்ட்ஸ் எங்கே இருக்குன்னு. ஓகே, பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ப்ராடக்ட்ஸ் வெளியே வந்துருச்சு. ஓகே, இதை கொண்டு போய் உள்ளே அசம்பிள் பண்ணி வச்சுருவோம். அசம்பிள் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கெலாம் வந்து அந்த ப்ராடக்ட்ஸ் தேவைப்படும். ஓகே, போய் எடுத்துக்கோங்கடா. சொல்லி சொல்லி எனக்கே வாய் வலிக்குது. எத்தனை வாட்டி தான் சொல்கிறது இவனுங்கள்ட்ட. கீழே கீழே போட்டுறானுங்க. இவன் வேறு எதுக்கு கத்துறான்னு தெரியலையே. இப்போ தான் அந்த அக்கா கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு வந்து அந்த ப்ராடக்ட் இங்கே போட்டேன். உள்ளே குப்பை இருந்தால் நான் என்னடா பண்ணுறது? உள்ளே வரவன் போகிறவனா குப்பை போட்டு போயிடுறான். அதுக்கு நாங்கள் என்ன ப்ரோ பண்ணுறது? அடுத்து இங்கே பாரு, ஆவுன்னா இந்த டிலோவை வேறு குடிச்சு குடிச்சு போட்டுறானுங்க. டிலோவை குடிங்கடா, குடிச்சிட்டு வெளியே போடுங்கடா, இங்கே ஏன்டா குடிச்சிட்டு குடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க? ஐயோ, ஆவுன்னா இவனுக்கு வேறு கத்த ஆரம்பிச்சிடுறாங்களே. ப்ரோ, ட்ரீம் கேஃபா? இதை மட்டும் குடிச்சு பாருங்கள். இன்றைக்கி நைட்டு என்னமா ட்ரீம் வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ உங்களோட ட்ரீம் அச்சீவ் ஆகலையா? உங்களோட ட்ரீமை வந்து சாதிக்கவே முடியலையா? நம்ம ட்ரீம் கேஃப் குடிச்சு பாருங்கள். உங்கள் ட்ரீம் எதுவோ அதை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ உங்களுக்காக நாங்கள் கொடுக்குற ப்ராடக்ட் தான் ட்ரீம் கேஃப். எங்களோட இந்த ட்ரீம் கேஃப் ப்ராடக்ட்ஸை நாங்கள் மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே மட்டும்தான் இந்த ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். நம்மளோட பிரான்ச்சஸ் கூடிய சீக்கிரம் எல்லா இடத்துலையும் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ அப்போ நீங்கள் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸை ஈஸியாக பை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்மளோட இந்த ட்ரீம் கேஃபை ரொம்பவே என்ஜாயபுளாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதில் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா போதும், ஒரு டே ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஆள் வேலையை என்ன, பத்தாள் ஆள் அந்த ஒர்க்கை நீங்கள் என்ன ஸ்வீட்டாக செய்யலாம். அந்த ஆளுங்கள ஒர்க்கை நீங்களே சூப்பராக செஞ்சு முடிக்கலாம். That's மீன் ஒரு டென் மெம்பர்ஸோட ஒர்க்கை நீங்கள் ஒரே ஆளாக செய்யலாம். அதை தான் சொல்ல வரேன்.
சரி ஓகே காய்ஸ், இப்போ ஜான்விக்கோடு முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். அடடா என்னடா வந்துட்டே இருக்கீங்க. டேய் தொடர்ந்து ரெண்டு நாளாக வேலை செய்கிறேன்டா, தயவு செஞ்சு ரெஸ்ட் கொடுங்கடா. டேய் டேய் டேய்.